என்ன செலவு பண்ண ரெண்டு ஒருத்தன் அவசரமா பத்தாயிரம் ரூபாய் தேவைப்படுதுன்னு சொன்னா அதான் கொடுத்தேன் எது ஆமாப்பா ஃப்ரெண்டுக்கு டியூக்கு பைக்னால் ரொம்ப பிடிக்கும் வீட்ல கேட்டா வாங்கித் தர மாட்டேன்ட்டாங்க அப்புறம் பத்து நாள் சாப்பிடாம இருந்து தற்கொலை பண்ணி பெண் மிரட்டி ப்ளாக் மெயில் பண்ணி எப்படியோ அப்பா அம்மாவோ காசை ரெடி பண்ண வச்சுட்டான் இருந்தாலும் ஒரு பத்தாயரரூவா அமௌண்ட்டு சாட்டேஜாக இருந்திருக்கு சரி நம்ம கிட்டே வீட்டில் சும்மா தானே கிடக்கு அப்படின்னு சொல்லிட்டு கஷ்டத்துல இருக்கிறவன் காசு கொடுத்துட்டேன் சும்மா இருக்குன்னு எடுத்து கொடுத்தியா ம் அது நான் ரெண்டுக்கு வச்சுருந்தேன் காசுடா சரி விடு ரெண்டுக்கு தான கொடுத்தேன் இந்த மந்த் உங்களுக்கு சாலரி வந்திருக்கும்ல அதுல சென்ட் பண்ணி விடு என்ன முழிக்கிற சென்ட் பண்ணி விடு அது வந்து இப்போ யாருக்கு கொடுத்த என் மேனேஜருக்கு அவரு ஏதோ டூர் போணும் மாமா கையில காசு இல்லைன்னு சொன்னாரு அதான் என் சேலரி இருபதாயிரத்தை எடுத்து அப்படியே கொடுத்துட்டேன் நம்மளால தான் டூர் போக முடியல கையில காசு இல்லைன்னு அவராவது போயிட்டு வரட்டுமேன்னு என்னதான் அதான் அமௌண்ட்டை கொடுத்துட்டேன் தப்பா எடுத்துக்காத கல்யாணம் பண்ணனும் டேய் இங்க வா லஞ்சுக்கு சாப்பாடு கொடுத்தா அப்படியே எடுத்துட்டு வந்திருக்க நான் உங்ககிட்ட என்ன கேட்ட பிரியாணி கேட்டேன் அதனால என்ன நீ சாம்பார் சாதம் கொடுத்து விட்டேன் நாளைக்கு பிரியாணி செஞ்சு கொடுத்து விட போறேன் நான் ஆஃபீஸ் மேட்ஸ்ட்டு பிரியாணி கொண்டு வரேன்னு சத்தியம் பண்ணியிருந்தேன் திறந்து பார்த்தா சாம்பார் பூவா ஒரே அசிங்கமா போச்சு உனக்கு இருபத்தி மூணு வயசு ஆகுதுடா கொஞ்சமாவது மெச்சோர்டா நடந்துக்கோ ஸ்கூல் பையன் மாதிரி பண்ணிட்டு இருக்க இந்த மெச்சூரிட்டி பத்தி பேசுற வரலாம் வச்சுக்காத அப்புறம் நைட் மமம் சாப்பிட வரமாட்டேன் ஐயோ நான் எவ்வளோ சொன்னாலும் அவன் கேட்க மாட்டேங்கிறாண்டி இம்மெச்சொராக பிஹேவ் பண்ணுறான் எப்போவும் கொஞ்சமாச்சும் கல்யாணம் ஆயிடுச்சு பொறுப்பா இருப்பான் எனக்கு ஏற்ற மாதிரி யோசிப்பான் எனக்கு வர ப்ராப்ளம்ஸ் எல்லாம் ஃபேஸ் பண்ணுவான்னு பார்க்குறேன் ம்ஹூ அதெல்லாம் கனவுல கூட நடக்காது போல் எத்தனை ஒரு ப்ராப்ளம்னு சொல்லிட்டு எனக்கு இதை விட பெரிய ப்ராப்ளம் என்னவா இருக்க போது இதுக்காக உனக்கு ஒரு சூப்பரான சொலியூஷன் நான் சொல்கிறாங்க அப்படின்ற சரி சொல்லு சரி ஓகே நான் இதை எக்ஸிக்யூட் பண்ணிட்டு உனக்கு சொல்றேன் ஏய் என்ன தங்க சோகமா இருக்க ஸ்னாப் எதுவும் மிஸ் பண்ணிட்டியா என்ன வேலையை விட்டு தூக்கிட்டாங்கடா என்ன சொல்ற ஒர்க் சரியா பண்ணலன்னு அதே மாதிரி என்ன மாதிரி நிறைய பேர் ஒர்க் சரியா பண்ணலன்னு லே ஆஃப் பண்ணிட்டாங்க ஐயோ என்னடி பண்றது அதான் எனக்கும் தெரியல

ஏன் என்னாச்சு? என்னடா உன் பொண்டாட்டி நான் "எனக்கு வேலை போயிடுச்சுன்னு சொல்லிட்டு இருக்கேன். நீ என்னடானா இவ்ளோ ஈஸியா வேலை வேலை தேடுன்னு சொல்லிட்டு இருக்கே? வேற என்ன சொல்லுவாங்க? அட வர멘டலு, இன்னும் மன உனக்கு புரியல. உனக்கு வேலை போனா என்ன? நான் பாத்துக்கறேன். இந்த வீட்டோட ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் எல்லாமே நான் ஏத்துக்கறேன். அப்படிதான் நீ சொல்லಿರக்கணும். ஏன் வயசுல இருக்கற பையன கல்யாணம் பண்ணினா? ஓ, அப்படிதான் சொல்லிருப்போம். இப்படி இமேச்சரா என்ன انا சாவு அடிக்கற. ஓ! ஆண் வயஸ்பசங்களா இருந்தா இப்படிதான் சொல்லிருப்பாங்களா? நவெச்சிகிட்டு எக்ஸ்பெக்ட் பண்ணல. ஏன் தப்புதான். うん. அப்ப நான் என்ன பண்ணனும்? ஆ போ. நாளை பாத்னருக்கு போய் தேயாத. போ. அவ்வளவுதானா? ஓகே மிஸ்.